சற்று முன் தமிழக அரசியலில் திடீர் பரபரப்பு. திமுகவில் இணையும் பிரேமலதா விஜயகாந்தின் சகோதரர் எல் கே சுதீஷ் அதிர்ச்சியில் தேமுதிகவினர். என்ன நடந்தது? திடீர் திருப்பத்தில் தமிழக அரசியல். அதாவது கடந்த சில நாட்களாகவே vck தலைவர் Thirumavalavan குறித்த மது ஒழிப்பு மாநாடு பற்றிய செய்திகள் மக்களிடையே பேசுபொருளாக மாறி வருகிறது. இந்த மது ஒழிப்பு மாநாட்டில் அதிமுக போன்ற கட்சிகளையும் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள அழைப்பு விடுத்திருந்தார் Thirumavalavan. அதாவது திமுக கட்சி கூட்டணியில் இருந்து கொண்டே திமுகவின் பரம எதிரியான அதிமுகவை இந்த மாநாட்டுக்கு அழைத்தது என்பது பெரும் கண்டனத்துக்குரியதாக மாறியது. இதனால் பலரும் Thirumavalavan வந்துட்டு திமுகவிலிருந்து விலக உள்ளதாக செய்திகளை பரப்பத் தொடங்கினார்கள். ஆனால் திருமாவளவனிடம் இதை பற்றி கேட்டபோது தேர்தல் அரசியல் வேறு, மக்கள் பணிகள் வேறு என்றும் கூறியிருந்தார். தாங்கள் நடத்தும் மது ஒழிப்பு மாநாடு மக்களுக்காக என்றும் இதில் எந்தவித அரசியல் உள்நோக்கமும் இல்லை என்றும் இதனால் நாங்கள் திமுகவுக்கு எதிரான திசையில் இருக்கிறோம் என்றோ அர்த்தமில்லை என்று கூறியிருந்தார். மேலும் ஆளும் கட்சியாக திமுக இருப்பதால் தான் பார்க்கும் உங்களுக்கு நாங்கள் திமுகவை எதிர்ப்பது போல தெரிகிறது. ஆனால் உண்மை என்னவென்றால் மதுவால் கணவர்களை இழந்து நிறைய பெண்கள் கஷ்டப்படுகிறார்கள். ஆகவே அத்தகைய பெண்களின் வாழ்க்கை போல மற்றவர்களது வாழ்க்கையும் பாழாய் போய்விடக்கூடாது என்றுதான் இந்த மாநாட்டை செயல்படுத்துகிறோம். மற்றபடி இது திமுகவுக்கு எதிராக நாங்கள் செயல்படுவது போல் திரித்து கூறப்படுகிறது. மேலும் திமுகவை விட்டு நாங்கள் எப்போதும் பிரிய போவதில்லை என்றும் விளக்கம் அளித்திருந்தார் Thirumavalavan. அதே சமயம் இந்த மது ஒழிப்பு மாநாட்டிற்கு அதிமுகவிற்கு அழைப்பு விடுத்த Thirumavalavan தேமுதிக கட்சியின் முக்கிய தலைவரான எல் கே சுதீஷையும் இந்த மாநாட்டிற்கு அழைத்துள்ளதாக சொல்லப்படுகிறது. ஆமாங்க, தேமுதிக கட்சி தொடங்கி நேற்றோடு பத்தொன்பது வருடம் முடிந்து இருபதாவது வருடத்தில் அடியெடுத்து வைக்கிறது தேமுதிக. அதை தேமுதிகவினர் பலரும் கொண்டாடியும் வருகின்றனர். இந்த நிலையில்தான் எல் கே சுதீஷிடம் vck நடத்தும் மது ஒழிப்பு மாநாட்டை பற்றி நிருபர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த எல் கே சுதீஷோ அந்த மாநாட்டுக்கு முதலில் அழைப்பு வந்தால் பார்ப்போம் என கூறியிருந்தார். இந்த நிலையில் எல் கே சுதீஷுக்கு திருமாவளவனே நேரடியாக அழைப்பு விடுத்துள்ளதாக சொல்லப்படுகிறது. ஆக எல் கே சுதீஷும் இதற்கு ஒப்புக்கொண்டதாகவும் தெரிகிறது. அதாவது இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள ஒப்புக்கொண்டதாகவும் தெரிகிறது. அது மட்டுமில்லாமல் Thirumavalavan மூலமாக எல் கே சுதீஷும் திமுகவில் இணைய உள்ளதாகவும் கூட நம்பத்தகுந்த வட்டாரங்களிலிருந்து சில தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. அதற்கு காரணம் தேமுதிகவில் இத்தனை நாட்களாக இருந்து எந்த ஒரு சிறு வளர்ச்சியையும் கண்டதில்லை என்றும், ஆனால் இப்போது திமுகவில் இணைந்தால் திமுகவில் எல் கே சுதீஷுக்கு முக்கிய பொறுப்பு வழங்க திமுக தரப்பு தயாராக இருப்பதாகவும், அதனாலேயே திமுகவில் இணைய எல் கே சுதீஷ் ஆர்வம் காட்டி வருவதாகவும் தகவல்கள் வெளியாகி தேமுதிகவினரை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது.